ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் இந்தியாவின் மஞ்சள் ஏற்றுமதி ஒரு பில்லியன் டாலராக உயரும் என ஐசிஆர்ஐஇஆர் அறிக்கை மதிப்பிடுகிறது. சர்வதேச பொருளாதார உறவுகளுக்கான இந்திய கவுன்சில், அதாவது the Indian Council for Research on International Economic Relations, மஞ்சளின் உலகளாவிய மையமாக மாறுவதற்கான இந்தியாவின் மகத்தான திறனை கோடிட்டு காட்டும் அறிக்கையை வெளியிட்டிருக்கு. think-tank's குழுவின் அறிக்கையின்படி இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் இந்தியா மஞ்சள் ஏற்றுமதியை ஒரு பில்லியன் டாலராக உயர்த்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது என சொல்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் நிதியாண்டில் இருநூற்றி இருபத்தி ஆறு புள்ளி ஐந்து மில்லியன் டாலர் மதிப்பிலான ஒரு லட்சத்தி அறுபத்தி இரண்டாயிரம் டன் மஞ்சளை இந்தியா ஏற்றுமதி செய்திருக்கு. உலகின் மஞ்சளில் எழுபது சதவிகிதத்திற்கும் அதிகமான உற்பத்தியை இந்தியா உற்பத்தி செய்கிறது. மஞ்சள் பொடிக்கான உலகளாவிய தேவை படிப்படியாக அதிகரித்து வருகிறது. இது ஏற்றுமதியை அதிகரிக்க வாய்ப்பை கொடுக்கிறது. உலக அளவிலான மஞ்சள் சந்தையில் ஆதிக்கம் செலுத்த இந்தியா வைத்திருக்கும் தனித்துவமான வாய்ப்பை இந்த அறிக்கை எடுத்துக்காட்டுது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டில் பதினாறு புள்ளி ஒரு சதவிகிதம் கூட்டு வருடாந்திர வளர்ச்சி விகிதத்தில் வளர்ச்சியடையும் என கணிக்கப்பட்டுள்ளது. அதிகரித்து வரக்கூடிய சர்வதேச தேவையை பூர்த்தி செய்ய மஞ்சளின் சந்தை பங்கு மற்றும் அதிக அளவிலான உற்பத்தி காரணமாக உலக அளவில் மஞ்சளை அதிக அளவில் உற்பத்தி செய்யும் இந்தியா அதன் மூலம் அதிக லாபத்தை ஈட்டும் திறனையும் கொண்டுள்ளது என சொல்லப்பட்டுள்ளது. இந்தியாவில் மேகாலயா மஞ்சள் ஆறு சதவிகிதம் குர்குமின் மதிப்பை கொண்டுள்ளது. குர்குமின் மதிப்பு அதிகரிக்கும் பொழுது ஏற்றுமதி வாய்ப்பும் அதிகரிக்கும். வர்த்தக அமைச்சகத்தின் கூற்றுப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் மஞ்சள் மூன்று லட்சத்தி ஐயாயிரம் ஹெக்டேருக்கு மேல் பயிரிடப்பட்டிருக்கு. ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஏழு மில்லியன் டன்கள் மகசூல் கொடுத்திருக்கு. இது உலக அளவிலான உற்பத்தியில எழுபது சதவிகிதத்திற்கும் அதிகமா உள்ளது. மஞ்சளின் மிகப்பெரிய உற்பத்தியாளர், நுகர்வோர் மற்றும் ஏற்றுமதியாளரா இந்தியா இருக்கிறது. மஞ்சள் மிகப்பெரிய அளவு மருத்துவ குணம் கொண்டது இதற்கு காரணம். அதிக அளவிலான அழகு சாதனங்கள், சமையல் பொருட்களில் மஞ்சள் அதிகம் சேர்க்கப்படுகிறது. மருத்துவத்துறையிலும் மஞ்சளின் தேவை அதிக அளவு காணப்படுகிறது. இந்த மஞ்சள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. கல்லீரலை பாதுகாக்கிறது. தினமும் ஒரு டீஸ்பூன் அளவாவது மஞ்சளை நாம் உணவில் சேர்த்துக் கொள்வது நம்முடைய ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்திருக்க உதவும் என வல்லுநர்கள் சொல்றாங்க. மஞ்சள் உடல்ல உள்ள வீக்கங்களை குறைக்க உதவுது. புற்றுநோயை எதிர்க்க உதவுது. மிக வேகமா முதுமையடைவது தடுக்கப்படுது. பல்வேறு விதமான நோய்களுக்கு இது தீர்வா அமையுது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளா சீன ஆயுர்வேத மருத்துவத்துல பிரபலமான மூலிகை சிகிச்சையாகவும் இது பயன்படுத்தப்பட்டு வருது. மஞ்சள்ல காணப்படக்கூடிய குர்குமின் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. மஞ்சள்ல இருக்கக்கூடிய குர்குமின் ரத்தத்தை மெலிதாக்கவும், கொழுப்பை குறைக்கவும், தமனிகள் குறுகுவதை தடுக்கவும் உதவுது. இந்த குர்குமின் பல்வேறு விதமான இதய நோய்களை குறைக்க உதவுது.